அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேமியா பிரியாணி முட்டை போட்டு எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கிட்டு சேமியாவை நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டு 2 பட்டை 2 லவங்கம் போட்டு 2 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி அதை போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கலந்த தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டு, இந்த கப்பில் நான் 2 கப் சேமியா எடுத்த 3.5 கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன் நான். நல்லா கொதி வந்துட்ட பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம முட்டையை ஒன் பை ஒன்னாக நம்ம கேப் விட்டு நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா முட்டை இந்த மாதிரி கீழே வெந்திருக்கும், மேலே வெந்திருக்காது. நம்ம கொஞ்சம் பெரட்டி போட்டுக்கலாம். பெரட்டி போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பரான சேமியா பிரியாணி முட்டை போட்டு ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இந்த மாதிரி தான் உதிரி உதிரியாக இருக்கும். தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும்.